வணக்கம், தங்கபாண்டியன், கோவில்பட்டி. வருகிற ஆகஸ்ட் முதல் வாரத்தில் புதிய ஜோதிட வகுப்பு துவக்கம். இந்த வகுப்பில் 12 பாவகங்களுக்கு உண்டான பலன்கள், மாதம் மாதம் ஒவ்வொரு பாவகத்தை பற்றியும் ராசிகள் பற்றி, கிரகங்கள் பற்றி, பாவகாரகத்துவங்கள் பற்றிய விளக்கங்கள் புதிய அப்டேட்டுகளுடன் சிறந்த முறையில் நடக்க இருக்கின்றது. இதில் கலந்து பயன்பெற விருப்பமுள்ள ஆர்வலர்கள், மாணவர்கள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள எண்களில் தொடர்பு கொண்டு உங்கள் முன்பதிவை துவங்கலாம். வணக்கம்.
இந்த கல்யாணம் முடிக்கிறாங்க, 7 மாசம் 8 மாசம் நல்லா இருக்காங்க. ஒரு 9ஆம் மாசத்துல ஆரம்பிக்கிற பிரச்சனை டைவர்ஸ்ல கொண்டு போய் முடிஞ்சிருது. அது ஏன்?
கல்யாணம் பண்றவங்க வந்து எப்படி கல்யாணம் பண்றாங்க முக்கியம் இல்லை. அந்த கல்யாணம் பண்ண பிறகு அரசங்குச்சி, வேப்பங்குச்சி. அந்த அரசங்குச்சி அதுதான் அந்த மாப்பிள்ளையோட பேரா மைண்ட்ல வச்சுக்குவாங்க. வேப்பங்குச்சி அதான் பெண்ணுக்கான விஷயம்.
ம்.
அழகா மஞ்சள் நூலை எடுத்துட்டு அந்த ரெண்டு குச்சியும் வச்சுட்டு என்ன பண்ணுவாங்க, இதுனா மரத்தை சுத்தினா புள்ள பிறந்துருமா?
ம்.
கண்டிப்பா. அங்க என்ன சயின்ஸ், 9 கிரகத்தையும் இழுக்கக்கூடிய ஒரு பவர் பாயிண்ட் தான் அரச மரம். அதனாலதான் கோயில்ல அதை வச்சாங்க.
ம்.
இந்த parikaram நேரா ஒரு சனிக்கிழமை மரத்தை தொடாம
karma cleansing சொல்றீங்க இல்லையா, அது என்ன கர்மா கிளென்சிங்னா?
இறைவனால் கொடுக்கப்பட்ட ஒரு கர்மாவை மனிதனாகி நீங்கள் எப்படி அதை சரி செய்யலாம்? அதாவது மனுஷனால கண்டிப்பா ஒரு கர்மாவை மூவ் பண்ண முடியாது. நம்மளுடைய முன்னோர்கள் அவங்க யூஸ் பண்ண டிவைஸ், அவங்க யூஸ் பண்ண வார்த்தைகள். சிவனே என்று வீட்டில் இருப்போம், அப்ப எவனோ அவனே வந்து கூப்பிடுறது வந்து இறைவன்.
ம்.
இல்லைன்னா ஆகக்கர்மா அப்படின்னு சொல்றது வந்து நீங்க வந்து பவர்ஃபுல் ஒரு டாக் இருக்கு, கட்டி போட்டிருந்தா முடிஞ்ச வரைக்கும் என்ன பண்ணுவோம், அது கழுத்தை பிடிச்சி கத்துவோம்.
ம்.
திருடுன்னு போகும்போது ஒரு மனிதனுக்கு இங்க டேகிங் இருக்கும், நீங்க போவீங்க பிடிச்சி இழுத்துரும், அந்த டார்கெட்டை தொட போவீங்க பிடிச்சி இழுத்துரும்.
ம். ம். ம்.
ஸோ அப்போ இறைவன் வந்து நம்ம சரணாகதியோடு இருந்துட்டோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா சித்தர்கள் மூலியமாக, இறைவன் மூலமாக, சாமி மூலியமாக, அதாவது இதை வந்து நோக்கு வர்மம் சொல்லுவாங்க.
ம். ம்.
நோக்கு வர்மம் வந்து வைத்தியத்துல போகும். நோக்கு நாடிங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு மனிதனுக்கு 72,000 நாடி இருக்கும். அந்த 72,000 நாடியையும் பார்த்தீங்கன்னா நம்ம காலச்சக்கரமே மொத்தம் ஒரு 5 காலச்சக்கரம் இருக்கு.
சூப்பர். ம்.
ஸோ பிரம்ம தண்டிகள் இருக்கு. இதெல்லாம் அவங்க யூஸ் பண்ணி டச் பண்ணுது.
ம்.
யாருக்கு ஒவ்வொருத்தவங்களுக்கும் டிவைஸ் மாறும். லேடிஸ்க்கு மாறும், குழந்தைங்களுக்கு மாறும்.
பேசுற பாருங்க, பள்ளி சத்தம் போட்டுக்கிட்டு இருக்கு, டக் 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 சத்தம் போடுது.
ஆமா,
இதுவே நம்ம ஒரு
பிறப்பும் இறப்பும் தவிர நம்ம எல்லாத்தையுமே குறைக்க முடியும். நம்மளோட தெய்வங்கள் நமக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க, நம்மளோட சித்தர்கள் சப்போர்ட்.
நிச்சயமா. சுகமே சொல்ல சார்.
வணக்கம்.
ரொம்ப நாள் இன்டர்வியூ பிளான் பண்ணிட்டு இருந்தோம், நம்ம ரொம்ப நாள் பேசிட்டு இருந்தோம்.
ஆமாம்,
கரெக்டா இன்னைக்கு வளர்வு ஆரம்பிச்சிருக்கோம். ரொம்ப ரொம்ப நன்றி சார். உங்க பொண்ணா நேரத்தை செலவழிச்சு நம்ம நேர்களுக்குள்ள இன்டர்வியூ கொடுக்க வந்ததுக்கு ரொம்ப நன்றி சார்.
ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நல்ல விஷயங்களை வந்து 4 பேருக்கு சொல்லி நம்ம குரு சொல்லியிருக்காரு.
நிச்சயமா.
அது எல்லாருக்கும் போய் சேரணுங்கிறது தான் என்னுடைய ஆசை.
அதுவும் நீங்க நிறைய விஷயங்கள் சுவடிகள் பார்த்தானே பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமாங்க.
அதுவே இறைவன் கொடுத்த வரம் தானே.
ஏன்னா சுவடிகள் அப்படிங்கிறது சுட்டி காட்டுதல் அப்படின்னு தான் சொல்லுவாங்க.
ம்.
நம்ம முன்னோர்கள் எழுதி வச்ச ஒவ்வொன்றும் ஒரு பொக்கிஷம். இந்த எங்கள் பக்கத்தில் இருக்கு, இன்னும் நிறையாவும் இருக்கு.
ம். ம்.
ஏன்னா இன்னைக்கு வந்து அவங்க எழுதி வச்ச பொக்கிஷத்தை தான் எடுத்து நம்ம மக்களுக்கு கொடுத்துட்டு இருக்கோம். எப்படி ஒரு முன்னோர் சொத்து வந்து அவங்களுக்கு பசங்களுக்கு வருதோ, இந்த மக்களுக்காக எழுதி வச்ச சித்தர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த உலகத்துல இருக்க அத்தனை மனிதர்களும் பார்த்தீங்கன்னாக்கா அவங்களோட பிள்ளைகள் தான்.
நிச்சயமா நிச்சயம். ம் ம்
ஸோ அவங்களுக்கு போய் சேரட்டும் அப்படிங்கிறது இருந்துச்சு. ரொம்ப நாள் ஓலைச்சுவடிகள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு அடைச்சி வச்சிருந்தாங்க. அதெல்லாம் எங்கெங்கெல்லாம் இருக்கோ அதெல்லாம் கலெக்ட் பண்ணி வச்சு அதுல என்ன மருத்துவ மகத்துவம் இருக்குன்னு சொல்லிட்டு தான் இப்போ நம்ம வந்து மக்களுக்கு ஷேர் பண்ணிட்டு இருக்கோம்.
ம் ம் நிச்சயமா மருத்துவ மகத்துவம் மட்டும் இல்லாம அது ஆன்மீகத்தோட சேர்ந்து சொல்லுவீங்க. அது உண்மையில ரொம்ப சிறப்பா இருக்கும். ஏன்னா வெறும் மருத்துவ மகத்துவம்னா கூட மக்கள் கேட்க முடியுமா கூட, நீங்க வரவே வேணாம், நான் சொல்ற வழியில அந்த ஆன்மீகத்தோட பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவீங்க. அது நிறைய பேருக்கு ரிசல்ட் கொடுத்து பயனளிச்சிருக்கு.
அதாவது சித்தர்கள் சொன்ன ஒரு விஷயம், விஞ்ஞானமும் மெய்ஞானமும் சேர்ந்தால் மாற்ற முடியாது எதுவும் இல்லை.
ம் ம் ம்
இன்னைக்கு நம்ம கடவுள்னு சொல்றோம், அதுக்கான இங்கிலீஷ் அப்படின்னு கேட்டீங்கன்னா சயின்ஸ்.
ம்
இந்த சயின்ஸ்குள்ளே தான் கடவுள் இருக்கு, கடவுளுக்குள்ள தான் சயின்ஸ் இருக்கு. இந்த ரெண்டும் வந்து இணையப்படையாத ஒன்று. நம்ம பார்க்குற கண்ணோட்டத்துலாம் இருக்கு. ஒரு மனிதனுக்கு ஒரு வியாதி வருது அப்படின்னு கேட்டிங்கனாக்கா இது அவங்களோட கர்மா அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்
அந்த கர்மால அழகான ஒரு எப்படி ஒரு வர்மா ஆர்ட் பண்ணுவாரோ அந்த மாதிரி நம்மளுடைய சித்தர்கள் மக்களுக்காக எழுதி வச்ச ஒரு ஆர்ட் தான் இந்த ஓலைச்சுவடிகள்.
நிச்சயமா நீங்க இந்த கர்மான்னு சொன்னதால ஃபர்ஸ்ட் நான் அந்த கேள்வியிலே போயிடுறேன். ஏன்னா நிறைய வீடியோஸ் உங்களுக்கு அது சம்பந்தப்பட்ட வீடியோஸ் தான் நானே பார்த்திருக்கேன். karma cleansing சொல்றீங்க இல்லையா, அது என்ன கர்மா கிளென்சிங்னா?
கிளென்சிங் அப்படிங்கிறது வார்த்தை பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு படம் இருக்கு.
ம்
நம்ம ரொம்ப நாளாக வச்சிருந்தோம்னு கேட்டிங்கன்னா தூசி படிஞ்சுக்கிட்டே இருக்கும் பார்த்தீங்களா.
ம் ம் ம்
அந்த படத்துல இருக்கக்கூடிய அந்த உச்சம் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்
அதாவது அழகையும் பார்க்கலாம். ரொம்ப நாள் ஆனாக்கா சில விஷயம் இந்த பெயிண்ட்லாம் போயிருக்கும், வரையும் போதே சில டிஃபால்ட் இருக்கும்.
ம்
இதெல்லாம் உள்வினை கர்மம்.
ம்
மேலே டஸ்ட்டு படியுது பார்த்தீங்களா, அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய அவுட்டர் கர்மான்னு சொல்லுவாங்க. அதை தான் கிளென்சிங்.
ம்
கிளென்சிங்னாலே துடைத்தல், போக்குதல் அப்படிங்கிறது தான் அதோடைய அர்த்தம்.
ம் ம்
ஸோ அந்த தொடச்சிட்டோம் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா அவ்வளோ அழகாக நம்மளுடைய லைஃப் இருக்கும்.
ம் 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 ம்
அழகாக ஒரு பல்ப் எரிஞ்சிட்டு இருக்கு, அது கீழே வந்து ஒரு கேண்டில் வைக்கிறீங்க. அந்த கருப்பு பிடிச்சிச்சுனாக்கா அந்த ரூம்ல இருக்கக்கூடியது பார்த்தீங்கன்னா அதே சர்க்கியூட் வரும், அதே பல்ப் எரியும்.
ஆமா. ம் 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 ம்
ஆனால் அழுக்கடைஞ்சிச்சுன்னா அந்த டல்னஸ் வந்துடும் இல்லையா. அதே ஒவ்வொரு மனிதனுக்குள்ளேயும் கர்மா, ஆன்மா இது ரெண்டும் இணையப்பட்ட ஒரு விஷயம் வந்து பெரிய ஒரு இணைப்பு.
ம்
அதை வந்து அழகாக நம்ம அப்பப்போ ஓராயில் பண்ணணும். அந்த டஸ்ட்டு தட்டி வச்சிட்டோம் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா பிரைட்னஸ் அதே இது எரியும், சர்க்கியூட் ஒன்றாகாது. நம்ம அந்த பல்பை துடைக்கிற மாதிரி தான் நம்ம உள்ள 7 சக்கரங்கள் இருக்கும். அந்த 7 சக்கரங்களுக்கு உள்ளார வந்து பார்த்தீங்கன்னா இந்த லகடம் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்
நெற்றி புருவம் குத்தி நிற்க அதில் அழகாக தொங்கி நிற்கும் ஒரு ஜீவநாடியே இந்த இடத்துல இருக்கிறது தான் அந்த கார்ம பதிவுகள்.
ஓ.
இப்போ நம்ம என்ன பண்றோம், ஒரு மொபைல் வச்சிருக்கோம், அதுக்கப்புறம் இன்னொரு மொபைல் வாங்குறோம்.
ம் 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 ம்
இந்த என்ன பண்றோம், இந்த ஃபோட்டோஸ் வீடியோஸ் எல்லாம் டிரான்ஸ்ஃபர் பண்றோம் இல்லையா.
எல்லாம் டிரான்ஸ்ஃபர் பண்றோம். ஆமா.
அதே மாதிரி தான் நம்ம ஒவ்வொரு பிறவி எடுத்துட்டு வரும் பொழுதும் நம்மளுடைய ஓல்டு மெமரிஸ், ஓல்டு திங்ஸ் எல்லாமே அப்படி மாறி வரும். அதுல மெமரி கார்டுன்னு வச்சுக்கோங்களேன், அது நம்ம தேவையில்லாதெல்லாம் டெலீட் பண்றோம் இல்லையா.
ம் ம்
அந்த டெலீட்டிங் மட்டும்தான் நீங்க கிளென்சிங்.
ம்
ஸோ எல்லாரும் என்ன சொல்லுவாங்க, இறைவனால் கொடுக்கப்பட்ட ஒரு கர்மாவை மனிதனாகி நீங்கள் எப்படி அதை சரி செய்யலாம் அப்படின்னு சொல்லலாம். கண்டிப்பா, அதாவது மனுஷனால கண்டிப்பா ஒரு கர்மாவை மூவ் பண்ண முடியாது. பட் நம்முடைய முன்னோர்கள் இருக்காங்களே சித்தர்கள், அதாவது சித்தர்கள் என்றாலே பிரெய்னி அப்படின்னு அர்த்தம். சித்தத்தை ஆள்பவர்கள். அவங்க வந்து நமக்கு மேல ஒரு படி, தெய்வத்துக்கு பக்கத்துல கூட நிக்கிற ஒரு ஜீவன்கள். அவங்களால முடியும். அவங்க யூஸ் பண்ண டிவைஸ், அவங்க யூஸ் பண்ண வார்த்தைகள், அவங்க மனசு வச்சாங்கன்னா கண்டிப்பா அந்த கர்மா கிளென்சிங் ஆகும். ஒவ்வொரு கோயிலுக்கும் போகும்பொழுது ஒரு குளம்னு ஒண்ணு இருக்கும். கோயில் இல்லாத குளம் இல்லாத கோயில் இருக்கா?
குளம் இல்லாத கோயில் இல்லை.
அதுதான் கிளென்சிங். ஒரு கண்ணாடி தடாகம் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம ஒவ்வொருத்தவங்களும் என்ன பண்றோம், நான் இப்போ சித்தர்கள் சொன்ன விஷயம் நம்ம பண்றோம் ஒரு பக்கம், அந்த ஃபார்முலா நேச்சுரலாவே கோயிலுக்கு போகிறது வந்து நம்மளை ரீசார்ஜ் பண்ணிக்கிற இடம். ஒரு மொபைல் இருக்குன்னா நம்ம கண்டிப்பா என்னதான் நம்ம காஸ்ட்லியா வாங்கினாலும் ரீசார்ஜிங் போடணும் இல்லையா? அந்த சார்ஜிங் தான் நம்ம கோயில்கள், குளங்கள். இந்த குளத்தை இப்ப நீங்க கர்மா அப்படின்னு சொல்ல பார்த்தீங்கன்னா, இந்த குளம் ஏன் வச்சாங்கன்னு கேட்டீங்கன்னா, 9 கிரகங்களும் நேரா ஒரு இடத்துல தான் கோயிலே கட்டுவாங்க. அது பக்கத்துல வந்து பாத்தீங்கன்னா பஞ்சபூதம்ல நீர்நிலை, அந்த நீர்நிலை நீங்க முக்கி எந்திரிக்கும் போதே ஃபர்ஸ்ட் கர்மா போகும். ஆக கர்மா, அதாவது நம்மளுடைய வந்து நான் நினைச்சிட்டு இருக்கோம் வெளியில தான் குளிக்கிறோம்னு, உள்ள இருக்கக்கூடிய ஆன்மாவும் குளிக்கும். அதான் ஃபர்ஸ்ட் கிளென்சிங் நடக்குது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நம்ம ஒவ்வொரு கோயிலுக்கு நம்மளே ஆட்டோமேட்டிக்கலா நம்மளோட பிரெயின் கூட்டிட்டு போயிட்டே இருக்கும். நம்மளோட சித்தர்கள், அதான் பிரெயின் அப்படின்னு சொல்றது வந்து நம்ம சயின்ஸ் சொன்ன விஞ்ஞானமும் மெய்ஞானமும் சேர்ந்தால் மாற்ற முடியாத எதுவும் இல்லை. இந்த பிரெயின் உள்ளார சித்தர்கள் உள்ள போய் இந்த கோயிலுக்கு போ, ஒருத்தவங்க கர்மா கிளென்ஸ் ஆகணும் அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா ஆட்டோமேட்டிக்கா சும்மா வீட்டுல உட்காந்துருப்பாங்க. யாராவது சொந்தக்காரங்களோட ஃப்ரெண்டை வந்து இப்ப நான் கோயிலுக்கு போறேன் வரியா அப்படின்னு கேட்பாங்க. நீங்க வேற வேலை வச்சிருப்பீங்க, ஸோ கோயிலுங்கிறதுனால போவீங்க. ஆட்டோமேட்டிக்கா எங்க போந்து யார் மூலியமா கனெக்ட் ஆகி இந்த கோயிலுக்கு போறாங்க. அந்த கோயில் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா 3 டைமென்ஷன் மேல இருக்கிறது, எலக்ட்ரான், போட்டான், நியூட்ரான். ஸோ அதுக்கு பக்கத்துல மிகப்பெரிய ஒரு எனர்ஜி களஞ்சியம் இருக்கும். இந்த தண்ணி வந்து தண்ணி கிடையாது, அது மிகப்பெரிய மகா தீர்த்தம். அப்ப என்ன பண்றாங்க, கோயிலுக்கு போறாங்க, தப்பா தலையில ரெண்டு தண்ணியை போட்டுக்கோ. அப்படி பார்க்கும்போது இந்த கிளென்சிங் கர்மா கிளென்சிங்கிறது வந்து ஒவ்வொரு பார்ட்லையும், நம்ம கோயிலும் கிடையாது, ஒவ்வொரு வீடு, ஒவ்வொரு சிந்திக்கக்கூடிய மனிதர்கள், மகான் கிராஸ் பண்ணி போகிற யாராவது ஒருத்தர், அவருக்கு வந்து நீ நல்லா இருன்னு சொல்றாரு பாத்தீங்களா, ஆசீர்வாதம், அதுலயும் கிளென்ஸ் ஆகும். ஆசீர்வாதம்னா ஆ என்றால் பெருசு, சீருன்னா பேலன்ஸ், வாதம்னா பஞ்சபூதம். இதை ஒரு கை தேர்ந்த ஒரு ஞானி, கை தேர்ந்த ஒரு முனிவர், கை தேர்ந்த சித்தர்கள், இல்ல வயசான ஒருத்தவங்க, அவங்கள்ட்டெல்லாம் எதுக்காக ஆசீர்வாதம் வாங்குறோம்னு கேட்டீங்கன்னா அதுதான். நீ நல்லா இருப்பா அப்படின்னு கொடுக்கும்போது இந்த ஹேண்ட் சக்ரா 5 எலமெண்ட்ஸ், நிலநீர் காற்று பூதம் தானே 5 பூதம், அப்புறம் 2 இருக்கு. அவங்க அப்படி சொல்லி நீ நல்லா இருக்கணும் மனசார சொல்லும் பொழுது உள்ளொளி பெருக்கி வெளியொளி பெருக்குவாங்க. ஸோ அது ஒரு கிளென்சிங். ஸோ அப்ப நம்ம நடைமுறையில வாழ்க்கையில நம்ம போற இடத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா பிளஸ் மைனஸ் பிளஸ் மைனஸ் இருந்துகிட்டே இருக்கும்.
இருக்கு இருக்கு.
அந்த மாதிரி நம்ம பிளஸ் மைனஸ் வாங்கி அனுபவிக்கிறதும் உண்டு, பிளஸ் வாங்கி அதுக்கு அதை பேலன்ஸ் பண்ணிக்கிறதும் உண்டு. ஸோ அந்த மாதிரி ஃபார்முலால நிறைய விஷயங்கள் கொடுத்தது தான் நாங்கள் karma cleansing வச்சிருக்கோம். டிவைசஸ், அதாவது சொல்லுவாங்க காப்பரே பார்த்தீங்கன்னா எல்லா எலக்ட்ரோ ஃபீல்டையும் எடுக்கக்கூடிய விஷயம். அதனால தான் கோயில் மேலே கலசம் வச்சாங்க.
ம்.
மேலே கோயில் கலசம் இருக்கும் பார்த்தீங்கன்னாக்கா, கீழே சிலைக்கு கீழே ஒரு காப்பர் பிளேட் வைப்பாங்க, அஷ்டபந்தனம் சொல்லுவாங்க.
ம். ஆமா. ஆமா.
அப்போ பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு டைனமோ, கோயில் என்பதே ஒரு டைனமோ. அதுக்கு கீழே இருக்கக்கூடிய சிலை அது வெண்கலமா இருக்கலாம், கல்லா இருக்கலாம். எல்லா இப்போ வந்து கல்லுன்னு கேட்டீங்கன்னா எல்லா கனிமும் சேர்ந்ததுதான் கல், பாறை.
ம். ம். ம்.
அதை பிரிச்சு எடுத்தீங்கன்னா ஒவ்வொரு உலோகமும் இருக்கும், அது உள்ளார சாமி இருக்கு உள்ளார.
ம்.
ஸோ எய்த்த மாதிரி நம்ம நிற்கும் பொழுது நம்ம கோயிலில் போய் நிற்க வேண்டுறோம் பார்த்தீங்களா, அப்பயும் பார்த்தீங்கன்னா இந்த ஹார்ட் சக்கரை வேலை செய்யும். அங்கேருந்து என்னமோ பார்த்தீங்கன்னா மைனஸ் எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு நீ எதை நினைக்கிறீங்களோ அதை பாஸ் பண்ணி கொடுக்கும். அப்போ எங்கே கிளென்ஸ் ஆகுது, அங்கேயும் கர்மா கிளென்ஸ் ஆகுது.
ம். ம். ம்.
ஸோ மனிதர்களால் கிளென்ஸ் ஆகும், தெய்வங்களால் கிளென்ஸ் ஆகும், நம்ம போகக்கூடிய தடாகங்கள் அதாவது குளங்கள் கிளென்ஸ் ஆகும், ஆறுல கிளென்ஸ் ஆகும்.
ம்.
ஸோ இதுமாரி கிளென்சிங் நடந்துகிட்டே இருக்கும். ஸோ அதனால பார்த்தீங்கன்னாக்கா நம்ம கிளென்சிங் அப்படிங்கிறது வந்து நம்மளுடைய அழுக்க துடைக்கிற ஒரு விஷயம். எங்க உள்ளொளி இருக்கிறது பார்த்தீங்களா, நம்ம ஆன்மால இருக்கக்கூடிய அதை பிரணவ தேகம் அப்படின்னு சொல்லுவாங்க.
நிச்சயம். ம். ம்.
அதாவது கர்மா, மாயை, ஆணவம், இந்த மூணு தான் ஒருத்தவங்களுடைய மிகப்பெரிய சூழ்ச்சியே.
ம்.
கர்மால 1000 டிவிஷன் இருக்கும், மாயையில அவ்வளோ டிவிஷன் இருக்கும், ஆணவத்துக்குள்ளார இருக்கும். அதான் அதாவது தியானம் அப்படிங்கிற ஒரு விஷயத்துலையும் கிளென்ஸ் ஆகும்.
ம்.
தீயாய் எரிந்து கொண்டிருக்கும் எண்ணத்தை ஆவணம் செய்வது, பேலன்ஸ் பண்றது.
ம்.
திகு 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 திகுன்னு எரியுது, அதுல போட்டீங்கன்னா ஐயோ எவ்வளவு பந்தம் படிப்பாங்க, அதை போய் அழகா வெகலுக்கு சொல்ல மாட்டாங்க.
அதான் தியானம். ம்.
அதை அப்படியே சுருக்கி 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 விளக்கு மாதிரி எரியுது பார்த்தீங்களா, அதான் தியானம்.
ம். ம்.
அப்ப நம்ம உடம்புல இருக்கக்கூடாது அகத்தில் தீ இருக்கக்கூடாது.
ம்.
மீதி தீ இருந்துச்சுன்னா எரிச்சு பொசுக்கும்.
ம்.
அது ஆணவம் இருக்கக்கூடாது, ஆணவம் இருந்துச்சாலும் பொசுங்கிடும். இதெல்லாம் கர்மா டிசைட் பண்ணும்.
ம்.
அதுதான் நம்ம யதார்த்தமாகவும் போய் சேருவோம். பர்டிகுலரா நம்ம பிளான் பண்ணி போறோம். இது எல்லாமே சித்தர்கள் பிளான் பண்றாங்க.
ம். ம்.
ஸோ சித்தர்கள் துணை இருந்தால் கர்மா கிளென்ஸ் பண்ண முடியும். ஸோ நான் இங்கே நம்ம யூனிட்ல பண்ணக்கூடிய விஷயம் கூட நான் கிடையாது, நான் ஒரு பிரிட்ஜு.
நிச்சயமா, நிச்சயமா. ம். ம்.
இப்போ நாம நீங்க ரெண்டு பேரும் பேசும்பொழுது நான் பேசுறோம்ல ஒரு கம்யூனிகேஷன், அந்த பிரிட்ஜு தான் அவங்க வந்து அந்த இடத்துல நின்று கிளென்ஸ் பண்றது வந்து சித்தர்கள்.
ம். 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 ம்.
அவங்க யூஸ் பண்ண மெட்டீரியல்ஸ், அவங்க யூஸ் பண்ண வார்த்தைகள், அவங்க யூஸ் பண்ண டைமிங். யாருக்கெல்லாம் இப்போ நிறைய பேர் கேட்பாங்க, அப்படின்னா நீங்க கர்மா கிளென்சிங் பண்றீங்க, ஸோ தப்பு பண்ணவெல்லாம் வந்து கிளென்ஸ் பண்ண முடியுமா?
ம். ம். ம்.
அப்படி இல்லை, தலையெழுத்துன்னு இருந்தால் தான் இங்கே முதல் வர முடியும்.
ம். ம்.
இந்த கர்மா கிளென்ஸ் ஆகணுன்ற ஒரு டைமிங் அப்படி இருந்தால் தான் அந்த இடத்துக்கு போக முடியும். நீங்க அன்னைக்கு நான் சொன்னேன் இல்லையா, நம்ம வந்து கோயில் கொத்து நம்ம வீட்டுல பேசாம இருப்போம், சிவனே என்று வீட்டில் இருப்போம்.
ம். ம்.
அப்ப எவனோ அவனே வந்து கூப்பிடுறது வந்து இறைவன்.
ம்.
யார் மூலியமா ஒரு ஆள் கூப்பிடுறாரு பார்த்தீங்களா, வா போயிட்டு வரலான்ட்டு.
ம். ம்.
நீங்க அலுப்புல படுத்து தூங்கிட்டு இருக்கலாம், ஒரு முக்கியமான வேலை இருந்திருக்கலாம், எல்லாத்தையும் போட்டுட்டு ஒரு ஜீவன் கூட்டிட்டு போகும்போது அவங்க கூட போறீங்க பாத்தீங்களா, அதுதான் டைம்.
நிச்சயமா, நிச்சயமா. நிச்சயமா. ம்.
இந்த டைம் நல்லா இருந்துச்சுன்னா அந்த கர்மா கிளென்ஸ் ஆகும்.
நிச்சயமா.
இந்த karma cleansing அப்படிங்கிற போது நான் இன்னொன்று சொல்லிடுறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒவ்வொரு மனிதனுக்கும் கர்மா, ஆக கர்மா, இன்னொன்று வந்து குட் கர்மா, பேட் கர்மா இப்படி இருக்கும்.
ம்.
ரெண்டு டைப்ல இருக்கும்.
ம்.
ஒன்று வந்து பார்த்தீங்கன்னாக்கா இதான் நமக்கு வந்து என்னோட டார்கெட். அப்போ ஒன்றும் இல்லை, இதுதான் என்னோட டார்கெட், நான் இதை தொட்டுட்டேன்னா நான் வந்து என்னோட வாழ்க்கையில ஜெயிச்சிட்டேன், ஆனா நான் இங்க தொட முடியாது, இங்க போகும்போது இங்க விழுந்துட்டே இருப்பேன்.
ம்.
90%, 99% நான் கிட்டக்க பண்ணிருப்பேன். இதை தொட்டுட்டா இது பெரிய பவர்ஃபுல், நான் என்ன நினைச்சதெல்லாம் அடைஞ்சிடலாம், ஆனா இதை தொட முடியாது. 90%லேயே விழுந்துட்டு இருப்போம், 99லேயே விழுந்துட்டு இருப்போம். என்னடா என் கண்ணுக்கு தெரியுது என் டார்கெட், என் லைஃப் நல்லா இருக்கு, நான் அதை தொட்டுட்டேன்னா நான் ஜெயிச்சிருவேன், ஆனா தொட முடியாது. இந்த இடத்துல ஒரு கிளாஸ் இருக்கும், இந்த கிளாஸ் வந்து தான் கண்ணுக்கு தெரியாத மாயா. ஸோ ஏன்னா அந்த கர்மா தான் அதை நிறுத்தி வச்சிருக்கோம். நீங்க என்ன பண்ணுவீங்கன்னா, அந்த சில பேருக்கு இந்த 2 mm சைஸ்ல இருக்கும், தட்டினா உடஞ்சிரும். இன்னொருத்தவங்க 2 mm, 3 mm, 4 mm, 5 mm பார் சைஸ்ல கூட இருக்கலாம். அந்த உடச்சி கொடுத்தக்குள்ள அதான் கர்மாவோட அவங்க ப்ரீவியஸ்ல வச்சிருந்தா இது. இல்லைன்னா ஆக கர்மா அப்படின்னு சொல்றது வந்து நீங்க வந்து பவர்ஃபுல் ஒரு டாக் இருக்கு, கட்டி போட்டிருந்தா
வேஸ்ட்.
முடிஞ்ச வரைக்கும் என்ன பண்ணுவோம், அது கழுத்தை பிடிச்சி கத்துவோம் திருடுன்னு போகும்போது அது வந்து காப்பாற்றணும் இல்லையா? இங்க கட்டி இருக்கு. அப்போ அதே பவர்ஃபுல்லா இருந்து பிரயோஜனம் கிடையாது. நம்ம இங்க கட்டி இருக்கிற நமக்கு ஒரு மனிதனுக்கு இங்க டேகிங் இருக்கும். இந்த டேகிங் வந்து பாத்தீங்கன்னா நீங்க போவீங்க பிடிச்சி இழுத்துரும், அந்த டார்கெட்டை தொட போவீங்க பிடிச்சி இழுத்துரும். ஸோ அப்போ அந்த சில பேருக்கு அது நூலா இருக்கலாம், சணலா இருக்கலாம், சங்கிலியா இருக்கலாம், ராடா இருக்கலாம், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு இதாக கூட இருக்கலாம். இது அவங்களுடைய கர்மாவை பொறுத்து இருக்கு. அதுதான் இறைவன் வந்து நம்ம சரணாகதியோடு இருந்துட்டோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, வாழ்க்கையில ஜெயிக்கணுன்ற அந்த ஒருமுகத்தோடு இருந்துட்டோம்னு கேட்டீங்கன்னா, சித்தர்கள் மூலியமாக, இறைவன் மூலமாக, சாமி மூலியமாக. அப்ப சாமி, இறைவன், தெய்வம் இதெல்லாம் வெவ்வேறு. ஏன்னா இறை அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா ஃபுட்டு, இறைவன் அப்படிங்கிறது ஃபுட்டு. அந்த ஃபுட்டு இருந்தால் தான் சக்தின்னு ஒன்று வரும். அந்த சக்தின்னு ஒன்று இருந்தால் தான் தெய்வம். தெய்வம் என்றால் வானம், வம் என்றால் பூமி. ஸோ ஒன்னொன்னு உன்னோட கடந்திருக்கு. சொல்லுவாங்க சாமி மேல் வந்தப்பா நீ அப்படிமா. அப்படின்னாக்கா நான் தான் எல்லாமே, இல்லை நீங்க தான் எனக்கு எல்லாமே கொடுக்குறீங்கனாக்கா நீங்க தான் எனக்கு சாமி. சார்ந்து மிகுந்து அன்பு வைத்தல், கனெக்டிவிட்டி, சாமி.
அருமை.
அப்ப சார்ந்து மிகுந்த அன்பு வச்சோம்னா அங்க ஃபுட்டு ஒன்று தேவைப்படுது, அங்க பவர், அதான் இறை. நம்ம பேர்ட்ஸ்லாம் போடுவோம் இல்லையா, சாப்பாடு இறை, இறை சாப்பிட்டா பவர் வந்துடும், பவர். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னாக்கா கடவுள், கடந்து உள்ளே இருக்கிற சக்தி. அப்ப கடவுள் அப்படிங்கிறது கடந்து போனா நம்ம கடந்து போறது, உள்ளுன்னா உள்ளார. அப்ப அந்த நம்ம என்ன பண்றோம், இறைவனா இருக்கிறோம், சாப்பாடு பவர்ஃபுல்லா இருக்கு. அப்ப வந்து இப்ப இந்த கடந்து உள்ள போகணும் இல்லையா, இந்த கடந்து உள்ள போகும்போது தான் தெய்வத்துக்குள்ள போகணும். இதெல்லாம் போனா மட்டும்தான் ஒரு மனுஷனோட கிளென்ஸ் ஆகும். இதை தான் சித்தர்கள் அழகா பண்ணாங்க. ஸோ பிறப்பும் இறப்பும் தவிர நம்ம எல்லாத்தையுமே குறைக்க முடியும். நம்மளோட தெய்வங்கள் நமக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க, நம்மளோட சித்தர்கள் சப்போர்ட் பண்ணுவாங்க.
நிச்சயமா. நம்ம டிஸ்கஸ் பண்றப்ப நீங்க ஒரு விஷயம் அருமையா சொன்னீங்க, இந்த கர்மா கிளென்ஸ் பண்ணணும்னாலே இறைவனோட அருள் இருக்கணும், சித்தரோட அருள் இருந்தாலே பண்ண முடியும்னு சொல்லிட்டு. இது எத்தனை வாட்டி அந்த நீங்க பார்த்தோன்னே தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு இவ்வளவுதான் கர்மா இருக்குன்னு சொல்லிட்டு அந்த இது பேலன்ஸ் பண்றப்ப தெரிஞ்சிருக்கும்.
கண்டிப்பா கண்டிப்பா. ஏன்னா அவங்க வந்து பார்க்கும் போதே வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம அதுதான் வந்து நமக்கு நம்ம பயின்ற படி இந்த ஓலைச்சுவடியில எல்லாம் பாத்தீங்கன்னாக்கா அதை நோக்கு நாடி அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இது வந்து நோக்கு வர்மம் சொல்லுவாங்க. நோக்கு வர்மம் வந்து வைத்தியத்துல போகும். நோக்கு நாடிங்கிறது பாத்தீங்கன்னா ஒரு மனிதனுக்கு 72,000 நாடி இருக்கும். அந்த 72,000 நாடியையும் பாத்தீங்கன்னா நமக்கு தேவையில்லை. அவங்களோட சோலார் பிளஸ், அவங்க வயிற்றுக்கிட்ட இருக்க ஒரு கலர், அவங்களோட துரியத்துக்கிட்ட ஒரு கலர், அவங்களுடைய சிரஸ்துல ஒரு கலர், அதை வச்சு அவங்களோட எந்த அளவுக்கு அவங்க வந்து அஃபெக்ட் ஆயிருக்காங்க, அவங்க கடனாளியா இருக்காங்களா, இல்லை என்ன பிரச்சனை இருக்குங்கிறத இந்த உள்ளுணர்ந்து உள் சொல்லுன்னு சொல்லுவாங்க.
ம். ம்.
அதாவது இந்த அதுதான் அந்த வைப்ரேஷன்.
ம்.
இந்த டச் தெரப்பி மாதிரி எப்படி பார்த்த உடனே சரி உங்களுக்கு இந்த பிரச்சனை இருக்கும், அந்த பிரச்சனை சொல்றதெல்லாம் நம்ம இந்த அனுபவ ரீதியில நம்ம ஒருத்தர் எத்தனை பேர் பார்க்குறோம், அவங்க சொல்றதுக்கு முன்னாடியே தெரிஞ்சிடும்.
வருது. ம். ம்.
இப்போ நிக்கலாம் இந்த ஜோசியம்லாம் பார்க்க போனாங்கன்னா வரும், வந்தவொடனே அவங்களுக்கு தெரிஞ்சிடும்.
ம்.
அந்த ஏடு பார்க்கறது உண்மைதான்.
ம்.
ஆனா பல வருஷமா பார்த்துட்டு இருந்த ஒருத்தன் பார்த்தீங்கன்னா அவங்க பார்த்தாங்க இவங்களுக்கு இந்த பிரச்சனை இருக்கு, இது இப்படி போகுன்றது ஈஸியா அவங்க அந்த அனுபவத்துல அவங்க மூளை அவங்க சொல்லியிருந்தாங்க.
ஆமா, ஆமா, ஆமா.
அதான் பிரெய்னி பீப்புள்னு சொல்லுவாங்க, சித்தத்தை ஆள்பவர்கள்ங்கிற மாதிரி.
ம்.
அவங்களுக்கு யார் அவங்க எந்த இதுக்குள்ள போறாங்களோ அவங்க ஷைன் ஆயிடுவாங்க. இதுல மாதிரி நம்ம பார்க்கும் போதே அவங்களுக்கு இவ்வளவு இது இருக்கு தெரிஞ்சிடும்.
நிச்சயமா, நிச்சயமா. அவங்க டென்சிட்டி தெரிஞ்சிரும் உங்களுக்கு. அதுக்கேற்ற மாதிரி நீங்க treatment பண்ணிக்குவீங்க.
அதுக்கு அதான் ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு டிவைசஸ் இருக்கு.
சூப்பர்.
காலச்சக்கரமும் மொத்தம் ஒரு 5 காலச்சக்கரம் இருக்கு.
ம்.
ஸோ பிரம்ம தண்டிகள் இருக்கு. இதெல்லாம் அவங்க யூஸ் பண்ணி டச் பண்ணுது.
ம்.
இந்த டச் பண்ற விஷயம் தான் பார்த்தீங்கன்னாக்கா எந்த டிவைஸ் யாருக்கு, ஒவ்வொருத்தவங்களுக்கும் டிவைஸ் மாறும். லேடிஸ்க்கு மாறும், குழந்தைங்களுக்கு மாறும். ஸோ ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு டிவைசஸ் மாறிக்கிட்டே இருக்கும்.
நிச்சயமா. பேசுற பாருங்க, பள்ளி சத்தம் போட்டுக்கிட்டு இருக்கு, டக் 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 சத்தம் போடுது.
ஆமா,
இதுவே நம்ம ஒரு சகுனமா எடுத்துக்கலாம், நிமித்தமா கூட எடுத்துக்கலாம்.
இருக்கு. சரிங்க.
இந்த கல்யாணம் முடிக்கிறாங்க, முடிச்சு ஒரு 6 மாசம் 7 மாசம் நல்லா இருக்காங்க. 7வது மாசம் நான் எல்லார்ட்டையும் இந்த கேள்வி கேட்டிருப்பேன். நான் உங்கள்கிட்ட ஆன்மீக ரீதியா கேட்கறதுக்காண்டி கேட்கிறேன். 7 மாசம் 8 மாசம் நல்லா இருக்காங்க, ஒரு 9ஆம் மாசத்துல ஆரம்பிக்கிற பிரச்சனை டைவர்ஸ்ல கொண்டு போய் முடிஞ்சிருது. அது ஏன்?
அது வந்து இதுவும் பார்த்தீங்கன்னா கர்மாக்குள்ள வரும். ஆனா இது வந்து முழுக்க முழுக்க கர்மான்னு சொல்ல முடியாது, இது ஆன்மாக்குள்ளேயும் வரும்.
ம்.
ஆன்மா என்றது 2 ஜீவன் இருக்கும்.
ம்.
அதாவது பார்த்தீங்கன்னா இந்த ஆண் பெண் சேர்க்கையே பார்த்தீங்கன்னா இந்த லவ் மேரேஜோ அரேஞ்ச் மேரேஜோ அது வந்து கல்யாணம் பத்தி சில பேருக்கு தடையா இருக்கும். சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா பொண்ணுக்கு தேடிக்கிட்டே இருப்பாங்க, ஒன்று பையனை தேடிக்கிட்டே இருப்பாங்க.
ம். ம். ம்.
ரொம்ப சிரமப்பட்டு சில பேர் கல்யாணம் பண்ணுவாங்க, இல்லைன்னா லவ் பண்ணி கல்யாணம் பண்ணுவாங்க, போராடி கல்யாணம் பண்ணுவாங்க. ஆனா பார்த்தீங்கன்னா ஆசை 60 நாள் மோகம் 30 நாள்ங்கிற மாதிரி அந்த நைட்டு அந்த வார்த்தை அற்புதமான வார்த்தை.
ம்.
இந்த கல்யாணம் பண்றவங்க வந்து எப்படி கல்யாணம் பண்றாங்க முக்கியம் இல்லை. அந்த கல்யாணம் பண்ண பிறகு ஒரு ஸ்டேஜ் அந்த 90 நாள் கழிச்சு ஒரு பெரிய ஒரு பள்ளம் இருக்கும், ஒரு மாயா, ஒரு வந்து ஒரு விரக்தி, ஒரு பள்ளம்.
ம். ம். ஒரு 3 மாசத்துக்குள்ளே வந்துரும்ன்றீங்க.
ஆமா, அந்த எல்லாத்துக்குமே வரும் அந்த கேப்.
ம். ம்.
யாரெல்லாம் அந்த கேப்பை தாண்டுறாங்களோ அவங்களாம் ஃபுல்ஃபில், அது யாரெல்லாம் தாண்டலையோ டைவர்ஸ்.
ம். ம்.
அந்த பள்ளம் தான் நீயா நானா.
ம்.
அடுத்தது ஈகோ. இது அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா நான் ஏன் செய்யணும், நீ ஏன் அதை செய்யணும், இந்த இதுக்குள்ள எல்லாம் ஒரே வார்த்தை ஈகோ.
ம். ம்.
இதில் யாரெல்லாம் ஈஸி கோவா எடுத்துக்கிறாங்களோ, ego versus to easy go.
ம்.
இந்த ஈஸி கோக்குள்ள வந்துட்டாங்க அப்படின்னாக்கா விட்டு கொடுத்தது.
ம்.
அந்த காலத்துல என்ன சொல்லுவாங்க, கல்யாணத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா பொண்ணோட அப்பா அப்படி அமைதியா இருப்பார், பையன் வந்து பாத்தீங்கன்னா அப்படி முறுக்கிட்டு அப்படியே அப்படி இருப்பாங்க. ஆனா பாருங்க, சைக்காலஜிக்கலா ஒரு விஷயத்த சொன்னாரு. அவங்க என்ன பண்ணுவாங்க, தட்டுல தண்ணி வச்சுட்டு அவங்க காலை கழுவி ஒரு பொட்டு வைப்பாங்க, ஒரு சம்பிரதாயம்.
ம். ம்.
அப்படி குனிஞ்சி தொடும் பொழுது, சே உன் காலையே நான் தொடர்ந்துட்டேன், இனிமேல் வந்துட்டேன், அந்த கர்வம் எனக்கு என்ன, அத்தோட இந்த ஆணவத்தை உடைச்சிடறாங்க பாருங்க சம்பிரதாயத்துல.
ம். ம்.
அதே மாதிரி பொண்ணு அப்பா வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த சம்பிரதாயம் வச்சிருப்பாங்க பாத்தீங்கன்னா, குனிஞ்சு இந்த கால் தொடுறது, மெட்டி போடுறது, இதெல்லாம் குனிஞ்ச போதே அவங்களோட ஆணவம்லாம் கொட்டிடும் கீழே.
ம். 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 ஆ.
சே உன் காலை நான் தொட்டேன் அவ்வளவுதான். அதே மாதிரிதான் இந்த கல்யாணத்துல டைம்ல வந்து ஈஸி கோ அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அடுத்தது ஆன்மீகமா பார்க்க போனாக்கா அவங்கள அந்த பேர் சேர்க்கை இருக்கு பாத்தீங்களா, அங்கதான் அங்க வந்து பாத்தீங்கன்னா அது கர்மா பேஸ்லயும் இருக்கும்.
ம்.
தடங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. கல்யாண தடை அப்படின்னா கல்யாணம் நடக்காது.
ம்.
அப்படி கஷ்டப்பட்டு நடந்தாலும் இந்த 90 நாள் கழிச்சு என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா அவங்களோட வைப்ரேஷன் அப்பதான் வேலையை சரியா இருக்கும்.
ம். ம்.
முன்னாடி இந்த இன்ஃபாக்சுவேஷன் சொல்லுவாங்க.
ம்.
இந்த இன்ஃபாக்சுவேஷன்ல நடக்கக்கூடிய விஷயங்கள் தான் ஃபர்ஸ்ட் அந்த 90 டேஸ்.
அதுக்கப்புறம் போகும்போது தான் அந்த வெறுமை, ஒரு விரக்தி. அந்த விரக்தியில வந்து தான் அந்த தீயில வெந்து சாவறவங்க தான் நிறைய பேர் இருக்கிறாங்க. அப்போ அது விரதமான தீயா இருந்துச்சுனாக்கா சாப்பாடு அழகா விழுந்து போகும், அது வந்து சாப்பாடா இருக்கும், அந்த வாழ்க்கையில அழகா ஜெயிச்சுட்டு போயிடுவாங்க. இதுக்கான parikaram அப்படின்றத வந்து நம்ம இப்ப நான் சொல்லிடுறேன். ஏன்னா இது ரொம்ப ஈஸி.
ம், சொல்லிருங்க, அதான் முக்கியம் நேயர்களுக்கு. ம்.
இன்னைக்கு வந்து கல்யாணம் தடையானாலும் இதுதான்.
ம்.
இல்லை வந்து பொண்ணு மாப்பிள்ளை பிரிங்கிறாங்க ஒரு 90 நாளுக்கு இருந்தாக்கா அந்த காலத்துல அழகா வந்து செஞ்சு கொடுத்துட்டாங்க. அரசங்குச்சி வேப்பங்குச்சி அது வந்து ஒரு சீரோட இதுவும் சேர்ந்தே வரும்.
ம். ம். ம்.
அதெல்லாம் இப்ப பழக்கத்துல போயிடுச்சு.
ம்.
அந்த அரசங்குச்சி அதுதான் அந்த மாப்பிள்ளையோட பேரா மைண்ட்ல வச்சுக்குவாங்க. வேப்பங்குச்சி அதான் பெண்ணுக்கான விஷயம்.
ம்.
அழகா மஞ்சள் நூல் காப்பு கட்டுவாங்க.
ம்.
அது வந்து ஒரு 27 முடிச்ச அந்த மஞ்சள் நூலை எடுத்துட்டு அந்த 2 குச்சியும் வச்சுட்டு என்ன பண்ணுவாங்க, 27 முறை சுத்தி அதை என்ன பண்ணுவாங்க, அழகான ஒரு பாக்ஸ்ல போட்டு சீராகவே கொடுத்துருவாங்க.
ம். ம்.
ஏன்னா 2 பேரும் பிரியக்கூடாது.
ம்.
இது என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இதுல இருந்து ஒரு வைப்ரேஷன் இருக்கும். அந்த வைப்ரேஷன் வந்து பாத்தீங்கன்னாக்கா அவங்க 2 பேர் பேரையும் சொல்றாங்க பாத்தீங்களா, எதுவாகிறாயோ அதுவாவை.
ம். ம்.
நீங்க வந்து இப்ப அந்த வெறும் குச்சி தான், பார்க்கறதுக்கு சிரிப்பா கூட இருக்கலாம்.
ம்.
என்ன ஒரு குச்சி ஒரு ஆணா, ஒரு குச்சி ஒரு பெண்ணா அப்படின்னு பாத்தீங்கன்னா, எதை நம்ம சொல்றோமோ வார்த்தைக்கு வந்து சொல்வாக்கு செல்வாக்கு உண்டு.
நிச்சயமா நிச்சயமா.
அந்த சொல்ற விஷயம் தான் பெரியவங்க தான் சொல்றாங்க.
ம்.
நல்லா கேட்டுங்க. இது வந்து பாத்தீங்கன்னா செய்யற அந்த இந்த கல்யாணம் பண்ணி வைக்கிறவங்களா இருக்கட்டும், பெரியவங்களாக இருக்கட்டும், சித்தர்களாக இருக்கட்டும், அவங்க தான் அதை அழகா செஞ்சு கொடுப்பாங்க. செஞ்சு என்ன பண்ணுவாங்க, அந்த போய் பூஜை ரூம்ல வச்சிருவாங்க.
அவங்களும் நீண்ட நாள் வாழ்ந்த தம்பதிகளா இருப்பாங்க, பேரம்பேத்தியெல்லாம் எடுத்தவங்க இருப்பாங்க, அப்படிதான் பண்ணி கொடுப்பாங்க.
ஆமா கண்டிப்பா, ஆமா. அதான் அந்த ஆசீர்வாதம் அங்கதான் இருக்கு.
ம்.
அங்க பதம் இருக்கும்.
ம். ம்.
ஆசீர்வாதத்துல அந்த ஒரு பதம் இருக்கும். ஏதாவது கை தேர்ந்ததுதான் பதமான ஒரு சாப்பாடு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பதம் தான் நம்ம முக்கிய தேர்ந்தவர்கள் சித்தர்கள்.
ம். ம்.
அந்த பதத்துல இருக்கும்போது அந்த அந்த மாதிரி ஸ்டிக் வச்சிருவாங்க. இது ஒரு அது பத்திரமா இருக்கும்.
ம்.
என்ன பண்ணுவாங்க, 6 மாசத்துக்கு ஒரு தடவை, அதுக்கப்புறம் அவங்களாவே எப்படி நம்ம கல்யாணம் பண்ணோம்னா தாலி மாத்தி போட்டுக்கிறாங்களோ அதே மாதிரி அந்த வீட்டுல உள்ளவங்க பெரியவங்க அந்த குச்சி காஞ்சிருச்சு, ரொம்ப நாள் ஆயிடுச்சுன்னா 6 மாசத்துக்கு ஒரு தடவை இதை மாத்திக்கிட்டே வருவாங்க.
ம். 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 ம்.
இது அவங்களோட அந்த பேர் நல்ல இணை பிரியாம அந்த கெமிஸ்ட்ரி வந்து சில சமயத்துல சொன்னால ஈஸிகோ இல்லை ஈகோல பிரியுது பாத்தீங்களா.
ம். ம்.
அந்த கெமிஸ்ட்ரி இந்த குச்சி அந்த இதை சேர்த்தே வச்சிருக்கும்.
ம். நிச்சயமா நிச்சயமா நிச்சயமா.
ஒவ்வொரு சம்பிரதாயமும் அன்னைக்கு சயின்டிஃபிக்கலா பண்ண விஷயம் அது உண்டு.
ம். ம்.
இல்லைன்னா இன்னொன்று அழகா ஒன்று பண்ணுவாங்க. ஒரு நல்ல ஒரு டப்பா எடுத்துப்பாங்க. ஏர் டைட் டப்பால எடுத்துக்கிட்டு இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஒரு பேப்பர்ல வந்து பொண்ணு பேரு பையன் பேரை போட்டு அதுல வந்து பச்சை கற்பூரம் உள்ள போட்டுருவாங்க.
ம்.
2 கல்யாண முகூர்த்தம்ங்கிறதுனால சுப முகூர்த்தங்கிறதுனால 2 கிழங்கு மஞ்சள், 2 கிழங்கு மஞ்சள் பிளஸ் வந்து பாத்தீங்கன்னா பச்சை கற்பூரம் அழகா போட்டு 2 பேர் பேரு இல்லைன்னா 2 பேர் போட்டோ.
ம்.
அந்த காலத்துல போட்டோ கிடையாது, பேர் எழுதி போடுவாங்க.
ம். ம்.
பேர் ராசிலாம் போட்டு நல்லா டைட் பண்ணி வச்சிருவாங்க. ஸோ பாத்தீங்கன்னா பச்சை கற்பூரத்தோடைய மிகப்பெரிய ஒரு வேலைன்னு கேட்டீங்கன்னா அது வந்து ஒரு வைப்ரேஷன், ஒரு சக்தி.
ம்.
அப்போ அதுல போடும்பொழுது அந்த வாசம் என்ன பண்ணும், அந்த கெமிஸ்ட்ரி 2 பேருக்குள்ள அப்படி வச்சுக்கிட்டே இருக்கும். இதையும் சித்தர்கள் கரெக்டாக கண்டுபிடிச்சாங்க.
ம்.
ஸோ அது என்னாகும் அப்படியே இருக்கும். அதையும் 6 மாசம் ஒரு தடவை மாத்திக்கிட்டே வருவாங்க. ஸோ இது வந்து இணை பிரியாம இருக்கிறதுக்காக. ஏன்னா இத்தனை வருஷத்துக்கு அப்புறம் இது வந்து விரக்தியில ஒரு ஈர்ப்பு விட்டு போகும்.
ம். ம்.
அந்த ஈர்ப்பு விட்டு போகும்போது தான் அந்த சண்டை சச்சரவுகள்.
ம்.
அதுக்கு வரைக்கும் ஈர்ப்புல இருக்க வரைக்கும் இந்த பொண்ணு என்ன சொன்னாலும் அந்த ஆண் ஏத்துக்குவான், அந்த ஆண் எதை சொன்னாலும் பெண் ஏத்துக்கும்.
ம்.
இந்த ஈர்ப்பு எப்படி வந்து அது கட் ஆகுதோ அப்பதான் இந்த பிரச்சனை. சின்ன பெரிய விஷயத்தெல்லாம் சாதாரணமா விட்டுருவாங்க.
ம்.
குட்டி விஷயத்தை பிடிச்சிட்டு அது பெரிய சண்டையாக வந்து நிற்கும்.
இல்ல, அதுக்கப்புறம் அவங்க ஃபோன் பண்ணி கேட்கறதா சார், விட்டுட்டு போய் சண்டை போடுறவங்களுக்கு ஓகே, விட்டுட்டு போயிட்டாரு சார், இப்ப கூப்பிட்டா கூட எடுக்க மாட்டாரு, நான் வாழணும்னு நினைக்கிறேன் முடியல அப்படின்றவங்களுக்கு இந்த பரிகாரம் பண்ணா
ஆமா, கண்டிப்பா கண்டிப்பா. ஏன்னா அந்த கெமிஸ்ட்ரி இப்படி போனது இப்ப சேர்ந்துரும்.
ம்.
ஒரு அதாவது ஒரு மேக்னெட் இருக்கு, சவுத் போல் இருக்கு, நார்த் போல் இருக்கு. நீங்க இப்படி வச்சீங்கன்னா டக்குன்னு சிலது ஓட்டிக்கும், சிலது ரிஃப்ளெக்ட் ஆகும்.
ம். ம்.
ஒண்ணும் இல்லை, இது மாத்திரம் என்ன ஆகும்?
ம்.
இந்த இப்ப இருக்கிற இப்படி இருக்கு இந்த மேக்னெட் வந்து டக்குன்னு ஈர்ப்புல வரக்கூடிய மேக்னெட் இப்ப ஏதோ ஒரு காரணத்தால இப்படி இருக்கு, தள்ளி போகுது.
தள்ளி தள்ளி போயிட்டு இருக்கும். ம்.
இப்படி மாத்தினா டக்குன்னு ஓட்டிக்கும்.
ம். திருப்பி இருப்பார்.
அந்த மாத்துறது தான் சயின்ஸ்.
நிச்சயமா. இப்ப கல்யாணம் முடிக்காதவங்களை செய்யலாமா?
செய்யலாம் கண்டிப்பா.
ஆ.
ஏன்னா இப்போ ஒண்ணும் இல்லை, இப்ப ரெண்டு பேருக்கும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பையன் மட்டும் இருக்காங்க, கல்யாணம் முடிக்கல அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா இதே மாதிரி வந்து பொண்ணு இந்த இவனுக்கான பொண்ணு வரணும் அப்படிங்கிறது செஞ்சாலும் ஓகே தான்.
ம். ம். ம்.
இதோட மிஷம் அந்த அரச குச்சிங்கிறது அரச மரம் சுத்துதல்ங்கிறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியம்.
ம். ம்.
எல்லா மரமும் இருக்கு. அந்த அரச மரத்தை வந்து 27 முறை 3 சனிக்கிழமை சுத்தினாலே போதும்.
ம்.
ஆணா இருக்கட்டும் பெண்ணா இருக்கட்டும், அவ்வளவுதான். சனிக்கிழமை நல்லா குளிச்சுட்டு யார் ஒருத்தவங்களுக்கு தடையா இருக்கோ அவங்களே சுத்தினா பெஸ்ட்டு. இப்போ உள்ள இளைஞர்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் நம்பிக்கை இருக்கா இல்லையான்னு தெரியல.
ம். ம்.
அவங்களுக்காக ரத்தம் பிளட்ல இருக்காங்க இல்லையா, அப்பா அம்மா தங்கச்சி, இவங்க பண்ணா ரொம்ப ரொம்ப சூப்பர்.
ம். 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 ம்.
சில பேர் பார்த்தீங்கன்னா அப்ராட்ல இருப்பாங்க.
இல்ல, இப்ப நிறைய இளைஞர்கள் ஆன்மீகத்தை நோக்கி வர்றாங்க, அது பெரிய விஷயம்.
இல்ல இப்ப இருக்கு, நல்லா இருக்கு.
ம்.
ஏன்னா இப்பதான் வந்து எல்லாத்துக்கும் தெரிய வருது.
ம். ம். ம்.
இப்ப இந்த சோசியல் மீடியா வந்த பிறகுதான் ஒவ்வொரு வீட்டுக்குள்ளேயும் புதஞ்சிருக்கக்கூடிய பொக்கிஷங்கள் வெளியே ஆரம்பிச்சிருக்கு. சில விஷயங்கள் வந்து புரிய ஆரம்பிச்சிருக்கு. மருத்துவம்னா என்ன, நம்மளுடைய இந்தியன் மெடிசனுடைய தரம் என்னன்னா இப்பதான் வெளில ஆரம்பிச்சிருக்கு.
ம். ம்.
ஸோ அதனாலதான். ஸோ அந்த காலத்துல சொல்லி தரத்துக்கு ஆள் இருந்தாங்கன்னு சொல்லி கொடுக்க ஆள் கிடையாது.
ம்.
ஸோ அரச மரத்தை நம்ம வந்து 27 முறை நம்ம சுத்தணும் அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா, இதுனா மரத்தை சுத்தினா புள்ள பிறந்துருமா? அதை ஒரு பேசுவாங்க.
ம். ம்.
கண்டிப்பா அங்க என்ன சயின்ஸ், 9 கிரகத்தையும் இழுக்கக்கூடிய ஒரு பவர் பாயிண்ட் தான் அரச மரம். அதனாலதான் கோயிலில் அதை வச்சாங்க.
ம்.
நிறைய மற்ற மரத்துல வச்சு பெருசா போடணும்னு சொல்லுவாங்க.
ம்.
வன்னி மரம்லாம் இருக்கும், அதெல்லாம் ஒவ்வொன்றுக்கும் ஒரு எனர்ஜி உண்டு.
ம். ம். ம்.
இந்த பரிகாரம் நேராக ஒரு சனிக்கிழமை மரத்தை தொடாம நம்ம 27 முறை அது சுத்தினா போதும். இல்லை காலையிலும் சரி ஈவினிங் சரி, மரத்தை மட்டும் தொடாம சுத்திட்டு வந்தாங்கன்னா கண்டிப்பா அவங்களுக்கு அந்த இந்த கெமிஸ்ட்ரி உடஞ்சிருக்கு பார்த்தீங்களா, அதை சேர்த்துரும்.
ம்.
அவ்வளவுதான் விஷயம்.
நிச்சயமா, நிச்சயமா.
இந்த துரியம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கேலக்சிக்கு ஒரு பெரிய ஒரு ஸ்ட்ரா போட்ட மாதிரி, இந்த ஸ்ட்ரா அடைச்சிருக்கும், அதை எடுத்துரும், அவ்வளவுதான்.
ம். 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 ம்.
திறந்துச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த டேங்க்ல தண்ணி எப்படி பைப்ல வருமோ அது மாதிரி வந்துடும், அவங்களுக்கு தேவையானது கிடைச்சிரும்.
நிச்சயமா, நிச்சயமா.
ஸோ ஒவ்வொரு சங்கல்பத்தையும் பரிகாரத்தையும் நம்ம முன்னோர்கள் அழகாக சொன்னாங்க. சில பேர் சில பரிகாரங்கள் சொல்லும்போது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு விஷயம் சொல்லுவாங்க, உழைச்சா தானே ஏதாவது நம்ம ஃபினான்ஷியலாக ஒன்று சொன்னோம்னா உழைச்சா காசு வரப்போகுது, இந்த மாதிரி பரிகாரத்தெல்லாம் நம்பிட்டு இருக்காங்கன்னு ஒரு குரூப் இருப்பாங்க.
ம். ம். ம்.
பரிகாரம் என்பதும் ஆன்மீகம் என்பதும் நம்ம ஒரு பூஸ்டர்.
ம்.
நம்ம களைச்சி விழுவும் போது நமக்கு ஒரு பக்கத்துல வந்து தண்ணி கொடுத்தா அப்படி இருக்கும், அந்த மாதிரி தான்.
ம்.
அது மாதிரி நம்ம உழைக்கணும், ஓடணும், நம்ம முயற்சியில கடைச்சி போயிட்டே இருக்கணும். தாங்கி விழுவும் போது பிடிச்சி நிறுத்துது பார்த்தீங்களா, அது அந்த பரிகாரங்கள்.
ம். ம்.
நம்ம எங்கெங்கெல்லாம் சோர்ந்து நிற்கிறோமோ அப்போ வந்து நான் இருக்கேன் போ அப்படிங்கிறது மாதிரி தான் பரிகாரங்கள். ஸோ தடங்கள் இருக்கா, அதை உடச்சி விடணும். நீங்க போய்கிட்டே இருங்க, உங்களை வேலை நீ பாட்டு வீட்லயே உட்காந்துட்டு எல்லா பரிகாரமும் பண்ணா நடக்குமானா நடக்காது.
ம். ம். ம்.
நம்ம முயற்சியில ஓடும் பொழுது ஒரு கேட் இருக்கு, அந்த கேட்டை திறந்து விடும் பரிகாரம்.
ம். ம்.
சில இதை பார்த்தீங்கன்னா முள் இருக்கும், அந்த முள்ளை நவுத்தி விடும், குத்தாம போகணும்.
நிச்சயமா நிச்சயமா
இதுதான் parikaram. ஸோ ரெண்டுமே சேர்ந்து போறதுதான் நம்ம முன்னோர்கள் சொல்லி கொடுத்தது.
நிச்சயமா.
ஸோ இந்த கல்யாண தடைக்கும் இந்த பிரிஞ்சு இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கும் இந்த அரச மரத்தை சுற்றி வேண்டினாலே போதும். பிளட் ரிலேஷன் பண்ணாங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். ஒரு சம்மந்தப்பட்டவங்களே பண்ணா இந்த தி பெஸ்டா இருக்கும்.
Super super. அதே மாதிரி இந்த மரத்தை கட்டுப்பிடிக்கிற ஒரு விஷயத்த நீங்க தான் சொன்னீங்க. அதுவும் குறிப்பா வேப்ப மரத்தை பத்தி சொன்னீங்க.
ஆமா,
ஏன்னா நம்ம அரச மரத்தை பத்தி பேசிட்டு இருந்தா அதை கேட்கிறேன்.
வேப்பம் வன்னி மரம் ரெண்டுமே சொல்லியிருப்பேன்.
அது மெயினா வேப்ப மரம் கொஞ்சம் கட்டி பிடிச்சா ஈஸியா இருக்குன்ற மாதிரி சொன்னீங்க.
இந்த ஹக்கிங் treatment இன்னைக்கு ஃபாரின்ல ஃபேமஸ் இப்போ.
அதுதான் சொல்றேன், ஃபாரின்ல இருக்கு, ஆனா நம்மகிட்ட இருந்தா அது போயிருக்குன்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பா கண்டிப்பா. ஸோ அது வேப்ப மரம் சொல்றது வெப்ப மரம் தான் சொல்லணும்.
அது என்ன வேப்ப மரத்தை கட்டுப்பிடிக்கல என்ன நடக்கும்?
ஹீட் எனர்ஜி.
ம் ம்
இந்த ஹீட்லயே நார்மல் இந்த நெருப்பு ஹீட்லாம் கிடையாது, அதுல ஒரு வைப்ரேஷன் உண்டு.
ம்
எலுமிச்சம்பழத்துக்கு சிட்ரிக்ல ஒரு ஈர்ப்பு உண்டு, வெத்தலையில ஒரு ஈர்ப்பு உண்டு, தேங்காய்க்கு ஒரு ஈர்ப்பு உண்டு.
ம் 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 ம்
தேங்காய் பார்த்தீங்கன்னா நம்மளோட தலை தான் தேங்காய், 3 கண்ணு இருக்கு பார்த்தீங்களா, அதே மாதிரி தான் தேங்காய்.
ம்
ஸோ அது எதெல்லாம் பவர்ஃபுல்லாக அதுதான் பூஜை புனஸ்கரங்களை கொண்டு வந்து வீட்டில் வச்சாங்க.
ம்
இப்போ நீங்க சொன்ன மாதிரி ஹக்கிங் treatment ல பார்த்தீங்கன்னா வேப்ப மரத்தை வந்து நம்ம கட்டி பிடிக்கும் பொழுது நம்மளோட சக்ராஸ் எங்கெல்லாம் பிளாக் ஆயிருக்கோ அது விடுபட்டுரும்.
ம் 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 ம்
ஆட்டோமேட்டிக்காக சர்க்குலேஷன் வந்துடும். ஒரு பைப் அதே தண்ணி தான், பைப்ல தண்ணி எங்கேயா பிளாக் இருந்துச்சுன்னா நின்றுக்கிட்டே இருக்கும், அந்த தண்ணி இங்கே அசுத்தமாயிட்டே இருக்கும்.
ம்
அதை கிளியர் பண்ணி விட்டோம்னா ஆட்டோமேட்டிக்காக மேலே கீழே போயிட்டு வந்துட்டு இருக்கும்ல.
ம் ம்
சுவாச நாடி, அந்தர நாடி, சுவாச அந்தர நாடி, பரநாடி, சார நாடி, வேல நாடி சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் ஒன்று ஒன்றா இருக்கும்.
ம்
பரம் அப்படிங்கிறது மேலேருந்து கீழே இறங்கும் ஒரு ஸ்டேஜ், இது அண்டம். தலையிலேருந்து இங்கே போகிறது பிண்டம். அண்டம், கண்டம், பிண்டம் மூணுமே பார்த்தீங்கன்னா எலக்ட்ரான் புரோட்டான் பேஸோட சயின்ஸில் லிங்க் ஆயிருக்கு. ஸோ மரத்தை கட்டி பிடிக்கும் பொழுது நம்ம கிளென்ஸ் ஆகிறது வேப்ப மரம்.
ம்
நம்ம என்னைக்காவது பார்த்தீங்கன்னா ஒரு நெருப்பு தானே, ஒரு போட்டா ஒரு தங்கத்துல அழுக்குன்னா சுட்டாக்கா அது வந்து வெண்மையாகும்.
ம் ம் ம்
அதே மாதிரி இதே வன்னி மரமா இருந்துச்சுனாக்கா நினைக்கிற காரியம், நீங்க வன்னி மரத்தை கட்டி பிடிச்சி நீங்க நெத்தியை வச்சு நீங்க வேண்டுறீங்க அப்படின்னா, ஆமா நெத்தியை வச்சு 10 நிமிஷம் இல்லை, மினிமம் 5 நிமிஷம்.
ம். வேப்ப மரத்துக்கும் நெத்தி வச்சிருக்கணும். நெத்தி வச்சு கட்டி பிடிச்சி 10 நிமிஷமா நிக்கணும். ம்
ஸோ இதை பண்ணாலே போதும், நம்மளுடைய நெகட்டிவ் எல்லாம் அந்த மரம் எடுத்து அந்த பஸ் பண்ணிடும்.
ம்
அதுல இருக்கக்கூடிய பாசிட்டிவ் வரும்போது நம்ம சக்ராஸ் பேலன்ஸ் ஆகிடும்.
ம் ம்
நம்ம சோலார் பிளெக்ஸ், அதாவது தொப்புள் கொடி தான் மிகப்பெரிய அந்தர நாடி.
ம்
72,000 நாடி அதுக்குள்ள தானே இருக்கு. அதான் நாய் கடிச்சா 32 ஊசி அங்கே போட்டாங்க.
ம் ம் ம்
இப்ப என்ன பண்ணாங்கன்னா அந்த புனல் மாதிரி 32 ஊசி இங்கே போட்டாங்க. அதோட புனல் பார்த்தீங்கன்னா சின்ன சிங்கிள், இப்ப கண்டுபிடிச்சி பின்னாடி ஒன்று போட்டுறாங்க ஒரே இது.
ம் ம் ம்
ஸோ அதே மாதிரி தான் நம்ம கட்டி பிடிக்கும் பொழுது நெத்தியை துரியம் வைக்கும் பொழுது இங்க இருக்கக்கூடிய pituitary pineal gland activated with pons gland. Pons கிளாண்ட்குள்ள ஒரு மோட்டார் சென்சாரின்னு ஒன்று இருக்கும்.
ம்
அதுதான் ஒரு மனுஷனை நிர்ணயிக்கிற அத்தனையுமே. ஸ்பீடாக ஓட்டுனா ஸ்பீடு, ஸ்லோவாக இருந்துச்சுன்னா ஸ்லோ, மெத்தமாக சுற்றினா இது எல்லாமே மனுஷனோட ஸ்பீடை கண்ட்ரோல் பண்ணுறது வேப்ப மரம். வன்னி மரம் நீங்கள் கட்டி பிடிச்சி நெத்தியை வச்சுட்டு நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ கேலக்சியில் கொண்டு போயிடும்.
ம் ம்
ரைட் பிரெயின் எப்பொழுதுமே நமக்கு வந்து கிரியேட்டர், லெஃப்ட் ப்ரொமோட்டர்.
ம் ம்
இதை சயின்ஸாக நான் சொல்லிடுறேன். மரத்தை கட்டி பிடிக்கிறதுனால அந்த மரத்துக்கு, அதான் எல்லா மரத்துல வன்னி மரத்துக்குள்ள இது என்னன்னு கேட்டீங்கன்னா, கோயிலும் அதே தான்.
ம்.
கோயிலுக்குள்ள நுழைஞ்சோடனே நமக்கு ஏன் வேண்டுதல் நடக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா, உள்ள நுழையிறோம், மேலே ஒரு காப்பர் பிரமிடு இருக்கு, கலசம், கீழே வந்து அஸ்தமந்திரம் காப்பர் பிளேட்டு, நடுவில் ஒரு டைனமோ இருக்கும்.
ம். ம்.
நம்ம அங்கே நிற்கிறோம். அப்போ எவ்வளோ பெரிய சயின்ஸ் வேவ் அங்கே இருக்கும்.
ம்.
அதே தான் நாங்கள் தெய்வ சிலை இருக்கும். இப்படி நின்று வேண்டும் பொழுது, நான் ஒரு ஆஃபீஸ் இருக்குன்னு வச்சுங்களேன், ஃபர்ஸ்ட் நம்ம ஒரு ஃபைல் கொடுக்குறோம்.
ம்.
ஃபர்ஸ்ட் ஒருத்தர் சைன் பண்றாரு, இந்த மாதிரி என்னென்ன ப்ராஜெக்ட் இருக்கு, இவங்களோட ப்ராஜெக்ட்லாம் இருக்கு. இன்னொரு ரூமுக்கு போனாக்கா அவங்க தான் சாங்ஷன் பண்ணக்கூடியவர், லோனா இருக்கட்டும் எதா இருக்கட்டும்.
ம். ம். ம்.
Right brain creator, left brain வந்து ப்ரொமோட்டர். நீங்க வந்து என்னென்னலாம் வேண்டும்னு நினைச்சிட்டு இருக்கீங்களோ உங்களோட ஆசை தான் வந்து இப்போ நீங்க வந்து கிரியேட் பண்ணி வச்சிருக்கீங்க.
ம். ம்.
நீங்க கோயிலுக்குள்ள போகும் பொழுதும் அதே மாதிரி இந்த மரத்தை கட்டி பிடிக்கும் போதும் இந்த தண்டவாளத்துல இது மாறும் பாத்தீங்களா, இமீடியட்டா நம்மளோட brain converted to left brain, அதை என்ன ஆகும்னாக்கா சாங்ஷன் செக்ஸ்ல போயிடுது.
ம். ம். ம்.
அதான் நம்ம வேண்டது நடக்குது.
நிச்சயமா. அப்ப அந்த மரத்தை கட்டுப்பிடிக்கிறது எவ்வளவு விஷயம் இருக்கு.
ஆமா, வன்னி மரம், அதாவது கிளென்சிங்க்கு வேப்ப மரம், வன்னி மரம் தான் நம்ம வன்னி மரம்.
எங்கப்பா. ம். நினைச்சது நடக்கிறதுக்கு வன்னி மரம். ம்.
இது கோயிலையும் அதே கான்செப்ட் தான், கொடி மரமும் அதே மாதிரி தான்.
ம்.
ஸோ அது வந்து வன்னி மரம், அதனால தான் கோயிலில் வச்சாங்க வன்னி மரத்தை.
ம்.
அந்த காலத்துல கட்டிப்புடி வைத்தியம் இருந்ததுதான் செஞ்சது.
ம். ம். ம்.
ஆனா இப்ப காலப்போக்கில் மறந்துச்சு. அதுவும் கையில 2 லெமன் வச்சுட்டு பண்ணீங்கன்னா இன்னும் சிட்ரிக் ரிங் கொடுக்கும்.
ம். ம்.
என்னென்னமோ ரிசர்ச் பண்ணி வச்சிருக்காங்க அந்த காலத்துல.
ம். இது ஒரு பிரம்ம முகூர்த்தத்துல பண்ணா இன்னும் நல்லா இருக்குமா?
அது நல்லா இருக்கும், சூப்பரா இருக்கும்.
சூப்பர்.
அதாவது பிரம்மமூர்த்தங்கிறது வந்து மிகப்பெரிய ஒரு நமக்கு வரம்.
ம். ஏன்னா நிறைய பேர் கூச்சப்படுவாங்க, திடீர்னு 10 மணிக்கு போய் அவங்களுக்கு ஒரு இது வந்து கட்டி பிடிக்க முடியாது, பார்க்கறவங்க என்ன நினைப்பாங்கன்னு சொல்லிட்டு. பிரம்ம முகூர்த்தத்துல பண்றப்ப அவங்களுக்கு தெரியாது இல்ல.
ஒன்றும் இல்லை, மலேசியால வந்து கோர்ட் விநாயகர்னு ஒருத்தர் இருப்பார்.
ம்.
அங்கே ஒரு உள்ள ஒரு மரம் இருக்கு, வன்னி மரம். நான் உள்ள போனோன்னா அவ்வளோ பெரிய மரத்தை நான் பார்க்கவே இல்லை. மலேசியாவில் வந்து கோர்ட்டு கேஸ்லாம் ஜெயிச்சிருக்கு அந்த காலத்துல.
ம்.
அதனால கோர்ட் கேஸ் விநாயகர்னே பேர் அது.
ம்.
நம்ம உள்ள போனோன்னா மரம் இருந்துச்சு. நான் ஹக் பண்ணி நான் வேண்டிட்டு போயிட்டேன். நான் சுற்றி போயிட்டு ஒரு மணி நேரத்துக்கு கழிச்சு பார்க்குறேன், ஒருத்தன் க்யூவில் நின்று கட்டி பிடிச்சிட்டு இருக்காங்க, என்னன்னே தெரியாம.
ம். மரத்தை பத்தி பேசிட்டு இருந்தோமா, டக்குன்னு அந்த இன்சிடென்ட் வந்துச்சு, அதனால கேட்டேன்.
சரி,
அடுத்து ஒரு முக்கியமான கொஸ்டின் கேட்கணும். குழந்தையின்மை நிறைய பேருக்கு இப்பதான் இந்த சுச்சுவேஷன்ல தான், இந்த ஒரு 2000க்கு அப்புறம் தான் இந்த பிரச்சனை நிறைய வருது. அது 2015ல இருந்து நிறையவே வருது. இதுக்கு என்ன காரணம், அதுக்கு என்ன பரிகாரம்?
இன்ஃபர்டிலிட்டி அப்படின்னு பார்க்கறதுக்கு 2 பிரச்சனை இருக்கு. இதுவும் பார்த்தீங்கன்னாக்கா அவங்களுடைய தாய் வழி, தந்தை வழி, மூதார்கள் வழிக்கூடிய விஷயம், சாபம் சொல்லலாம்.
ம்.
ஒன்று டெக்னிக்கல் ஃபால்ட், இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த